நல்லா அடிக்குது, அப்படியே சூப்பரா இருக்கு. கொழுக்கட்டை இல்லைன்னா puttu எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இது நம்ம கையாலலாம் உடைச்சோம்னாலும் அவ்வளவா உடையவே உடையாது. இங்கேதான் உட்காந்துட்டு இருக்காரு பக்கத்துலயே. கையிலே அள்ளிட்டான் சாப்பாட்டை ஃபுல்லா. நல்ல வேளை கண்ணெல்லாம் வைக்க கொஞ்சம் வாழ்த்தன் அதிகமாயிடுச்சு. மீதி வந்து அப்புறமா அரைச்சி ஜலிச்சு எடுத்து வச்சுப்பேன். அதுக்கப்புறம் தேவையானப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போட முடியாது, ரவை மாதிரியே இருக்கு பாருங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். அகலமான பாத்திரம்னா இவ்வளவு பெருசு எடுத்துக்க சொல்லல நானு. நான் உங்களுக்கு எந்த பதத்துல இது ஆவி காட்டணும்னு சொல்றேன் பாருங்க. ஃபுல்லா வேஸ்டா போயிடும் அப்புறம் பாருங்க. இப்ப இது ஓரளவுக்கு பதத்துக்கு வந்திருக்கு. அப்படியே எடுத்து கொட்டிடக்கூடாது. அம்மா பாருங்க தேங்காய் துருவிட்டு இருக்காங்க. குழந்தையா பிறந்து இவ்வளவு நாளே ஆயிடுச்சு. போட்டுக்க வேண்டியதுதான்.
சூப்பரா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஸ்நாக்ஸுக்கு puttu செய்ய போறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, வெளியில உட்காந்துட்டு இருக்கேன். காத்து நல்லா அடிக்குது, அப்படியே சூப்பரா இருக்கு, நல்லா ஜம்முன்னு அடிக்குது. அதனால வெளில வந்து உட்காந்துட்டோம். இவ்வளவு நேரம் வெளில உட்காந்துட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் தான் போய் ஸ்டார்ட் பண்ணணுங்களே. மாவு இங்கதான் வச்சிருக்கேன், காய வச்சிருந்தேன், எடுத்துட்டு வந்து வச்சிருக்கோம் இங்கதான். நான் இருங்க காட்டுறேன் மாவு உங்களுக்கு. மாவு காய வச்சிருந்தேன்னா அதை எடுத்துட்டு வந்து வச்சுட்டு இப்படியே உட்காந்துட்டேன் நான் கொஞ்ச நேரம். இங்க பாருங்க, ரெண்டு தட்டுலயும் இது வந்து ஆவி காட்டின மாவு. பச்சரிசி வந்து ஊற வச்சு அதை வந்து நல்லா அரைச்சி ஜலிச்சுட்டு ஆவி காட்டி அதை வந்து வெயில்ல வச்சு காய வச்சு வச்சிருக்கோம். இது வந்து நேத்திக்கு வந்து ரெடி பண்ணது. இது பாருங்க, உருண்டை உருண்டையா இருக்கா? இதெல்லாம் வந்து திரும்ப உடைச்சிட்டு இது மிக்சியில போட்டு அடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் இந்த உருண்டை உருண்டையா இருக்கிறதெல்லாம் கட்டி கட்டியா இருக்கிறது எல்லாமே உடஞ்சிரும். அதுக்கப்புறம் ஜலிச்சுக்கலாம், நம்ம ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். தேவையானப்ப எடுத்து நம்ம கொழுக்கட்டை இல்லைன்னா puttu எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இது மாவு ரெடி பண்ணதால கொழுக்கட்டைக்காக ரெடி பண்ணோம். ஆனா கொழுக்கட்டை சுட முடியல, அதனால வந்து puttu செய்ய போறோம் இப்போ. இதை என்ன செய்யணும்னா, இது பாருங்க ரொம்ப ஹார்டாயிடுச்சு பாருங்க. இதை நம்ம கையாலலாம் உடைச்சோம்னாலும் அவ்வளவா உடையவே உடையாது. இது மிக்சியில போட்டு நான் ஃபர்ஸ்ட் ஓட்டி எடுத்துக்க போறேன். ஓட்டி எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து தண்ணி தெளிச்சு செய்யறதுக்கு கரெக்டா இருக்கும். வாங்க இப்ப போய் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்க பாருங்க, puttu குட்டி என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாருங்களேன். இங்கேதான் உட்காந்துட்டு இருக்காரு பக்கத்துலயே. அம்மா தான் வச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இவர் ட்ரெஸ் பாருங்க. இன்னைக்குதான் இந்த ட்ரெஸ் ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கேனே. இது ரொம்ப பெருசா இருந்தது. இது அண்ணன் வாங்கிட்டு வந்த ட்ரெஸ். லூஸா இருந்துச்சுங்களா, காட்டன் இது வாங்கிட்டு வந்தாங்க. அப்ப போடுறதுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ரொம்ப பெருசா இருக்கே, போடவே இல்லை. இப்பதான் கரெக்டா இருக்குங்களே. இன்னைக்குதான் இதை போட்டுக்கிட்டோமே குளிக்க வச்சுட்டு. இப்பவுமே இன்னும் பெருசா இருக்கிற மாதிரிதான் இருக்கு. மாவியே பாத்துட்டு இருக்காரு அவரு. பாருங்க, விட்டா அள்ளிடுவான். நான் ஒரு நாள் சாப்பிட்டுனே இருந்தேன் பாருங்க, இப்படி தூக்கி வச்சுட்டு இப்படி எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டே இருந்தேன் பாருங்க, அழுதுட்டே இருக்கானே. அப்படியே கையிலே அள்ளிட்டான் சாப்பாட்டை ஃபுல்லா. நல்ல வேளை கண்ணெல்லாம் வைக்கல. நான் அதுக்குள்ள கையை இப்படி புடிச்சிட்டு தூக்கிட்டு போயிட்டு கையை கழுவி விட்டேன். யாருமே இல்லவே இல்லை அப்போ. அப்படியே அப்படியே தூக்கிட்டு போயிட்டு அப்படியே கழுவி விட்டேன். இப்ப எல்லாம் எல்லாத்தையும் போய் எடுக்கிறாரு, அப்படியே பாக்குறாரு. கொஞ்சம் நகர ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்சம் வாழ்த்தன் அதிகமாயிடுச்சு, வளர்றாருல்ல.
என்னப்பா அங்க பாருங்க, வாய் பாருங்க, வேலை செஞ்சுனே இருக்குது. என்ன பாக்குறீங்க? அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஹாய் சொல்லுங்க, ஹாய் ஹாய். பாக்குற பாருங்க. அவனுக்கு நல்லா காத்துல இங்க வெளில உட்காந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு ஜாலியா இருக்கு. அப்படியே இங்கேயே கொஞ்ச நேரம் மடியில தூங்கிறான். தூக்கி உள்ள போட்டோம்னா திரும்ப எந்திரிச்சிடறான், அப்படியே தூங்க மாட்டேங்கிறான். காத்து நல்லா ஜம்முன்னு வருது இல்ல, அதனால நல்லா தூக்கம் வருது அவனுக்கு. போலாமாப்பா, puttu செய்யலாமாப்பா? நீங்க வரீங்களா puttu செய்ய? இப்பவுமே தூக்கம் வருது போல இருக்கு பாருங்க, எப்படி அப்படியே பார்த்துட்டே இருக்கிறான். இப்ப நான் மாவு எல்லாமே ரெடி பண்ண போறது இல்ல, கொஞ்சம் மாவு தேவையான மாவு மட்டும் மிக்சி ஜார்ல போட்டு நான் வந்து இந்த கட்டி எல்லாம் அரைச்சி எடுத்துக்க போறேன். மீதி வந்து அப்புறமா அரைச்சி ஜலிச்சு எடுத்து வச்சுப்பேன். அரிசி ஊற வைக்கிறோம் பாத்தீங்களா, அரிசி வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா வடிகட்டிட்டு ஒரு துணியில போட்டு அதை லைட்டா உணர்த்திட்டு லைட்டா தொட்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கையில ஒட்டுற மாதிரி இருக்கும். அந்த ஈரப்பதத்திலேயே அரைச்சி அப்புறமா ஜலிச்சுட்டு அதை இட்லி பாத்திரத்துல போட்டு ஒரு 20ல இருந்து 25 நிமிஷத்துக்கு அதை ஆவி காட்டி நீங்க வெயில்ல காய வச்சு எடுத்து வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கட்டியெல்லாம் உடைச்சிட்டு ஜலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தேவையானப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, நான் தேவையான அளவுக்கு எடுத்துட்டேன். இதை நான் இப்போ வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். மாவு கட்டிலாம் இல்லாம நல்லா அடிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம ஜலிச்சுக்கலாம். இப்போ அதே தட்டிலேயே நான் இதை கொட்டி ஜலிச்சுக்க போறேன். ஜலிச்சு யூஸ் பண்ணுங்க. ஜலிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், கடையில வாங்குற மாவுன்னா பரவாயில்ல, அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ரவை மாதிரி இருக்கும். நான் ஜலிச்சுட்டு காட்டுறேன் பாருங்களேன். நம்ம அப்புறம் மிக்ஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கங்க அது வேற திரி திரியா இருக்கும். இதை பாருங்க எவ்வளவு இருக்கு பாருங்க. இதெல்லாம் போட முடியாது, ரவை மாதிரியே இருக்கு பாருங்க. தெரியுதுங்களா குட்டி குட்டியா? இதை நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இந்த மாவு மட்டும் யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். அதனாலதான் ஜலிக்கிறதே. நம்ம கொழுக்கட்டெல்லாம் செய்யும் போது அப்படியே போட்டு செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அப்படியே நர நரன்னு இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துட்டோம்னா அது நல்லா கிளீனா ஆயிடும். இப்ப நம்ம தண்ணி ஊத்தி மாவெல்லாம் பிசைஞ்சு ரெடி பண்ணிடலாம். தண்ணி பாத்தீங்கன்னா மாவுல எப்பவுமே வந்து எடுத்த உடனே நிறைய ஊத்திடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு தெளிச்சு தான் இது மிக்ஸ் பண்ணணுங்களே. இப்ப நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமா உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். நம்ம கொஞ்சமா தண்ணி ஊத்தி இதை கரைச்ச மாதிரி ஊத்திக்கலாம். பாருங்க, இதை மாதிரி லைட்டா தெளிச்சு தெளிச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணும். கொஞ்சம் அகலமான பாத்திரமா எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ஒரேடியா ஊத்திடக்கூடாது. அகலமான பாத்திரம்னா இவ்வளவு பெருசு எடுத்துக்க சொல்லலை நானு. உங்களுக்கு வந்து மிக்ஸ் பண்ற அளவுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க அந்த பாத்திரம். இது நான் இந்த தட்டுலயே யூஸ் பண்ணிக்கலாமே, அப்படியே ஒரேடியா வாஷ் பண்ணிக்கலான்றதுக்காக நான் இப்படி இதுலயே பண்றேன்.
இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி இதை மாதிரி தெளிங்க. ஒரேடியா அப்படியே ஒரே இடத்துல ஊற்றிடக்கூடாது. இதே மாதிரி போட்டு போட்டு இப்படி இப்படி மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இந்த கட்டியெல்லாம் அப்படியே லைட் லைட்டாக உடச்சி விட்டு உடச்சி விட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். மாவு வந்து நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவி காட்டி எப்போ தேவையோ அப்போ எடுத்து நம்ம மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அப்பப்போ வேணும்னு வச்சுக்கோங்களேன், அப்பப்போ ஊற வச்சு ரெடி பண்ணணும். இல்லைன்னா இப்பெல்லாம் கடையிலேயே விற்கிது பாருங்க. நானே எமர்ஜென்சிக்கு காலி ஆயிடுச்சுன்னா எப்பயாவது வாங்கி யூஸ் பண்ணுவேன், எப்பவுமேலாம் யூஸ் பண்ண மாட்டேன். இது வந்து ரேஷன் கடையில பொங்கலுக்கு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த அரிசி நல்லா இருக்கு. அரிசி சூப்பரா. அது பொங்கல் அப்போ பொங்கல் செஞ்சுட்டு மீதி எடுத்து வச்ச அரிசி. இது மாதிரி பாருங்க, கட்டி கட்டியா ஆகும். இதை மாதிரி லைட்டா உடச்சி விட்டு உடச்சி விட்டு இதை அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். நான் உங்களுக்கு எந்த பதத்துல இது ஆவி காட்டணும்னு சொல்றேன் பாருங்க. ஒரு அடியா மட்டும் ஊத்திடாதீங்க, ஃபுல்லா வேஸ்டா போயிடும். அப்புறம் இதுலயே இன்னும் தேங்காய்லாம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வந்துடும். இதுவே புடிச்சி நம்ம உடைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரி புடிச்சா வந்து கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி வரணும். அப்படிதான் கரெக்டான பதம். நல்லா சாஃப்டா இருக்கு அரிசி, நல்லா இருக்கவே சூப்பரா இருக்கு பாருங்க. இப்ப இது ஓரளவுக்கு பதத்துக்கு வந்திருக்கு. இன்னும் லைட்டா இதுல வந்து தண்ணி தெளிக்கலாம். ஈரப்பதம் வந்து கம்மியா இருக்க மாதிரி இருக்கு, இன்னும் கொஞ்சம் மட்டும் தெளியிருக்கு. நல்லா கடையில வாங்குற அரிசி மாதிரியே இருந்துச்சு, ரேஷன் கடையில கொடுத்தது, பொங்கலுக்கு கொடுத்த அரிசி. இது பாருங்க, நான் நல்லா ரெடி பண்ணிட்டேன். இது கரெக்டா இது பாருங்க, எந்த பதத்துல இருக்கும்னா இப்படி மாவு எடுத்து புடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி வரணும். அப்புறம் இப்படி உடைச்சோம்னா இப்படி நல்லா உதிரணும். பிசு பிசுன்னு இருக்கக்கூடாது. இந்த கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வராமலும் இருக்கக்கூடாது. இது பாருங்க, கரெக்டா வந்து பாருங்க, கொழுக்கட்டை மாதிரியே இருக்கு பாருங்க அப்படியே. இது வந்து மாவு வந்து சரியான ஈரப்பதம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது பிடிக்கவே முடியாது, அப்படியே உடஞ்சி போயிடும் சுத்தமாவே. இப்ப இது கரெக்டா இருக்கு. நம்ம வந்து மாவு தொட்டு பார்க்கும் போதே அந்த ஈரப்பதம் நமக்கு தெரியும். நீங்க செய்ய செய்ய பழகிடும் உங்களுக்கே. இப்ப இது கரெக்டா இருக்கு. அதே மாதிரி நிறைய தண்ணியும் ஊத்திடக்கூடாது. நிறைய தண்ணி ஊத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி கொழுக்கட்டை மாதிரி புடிச்சு உடைக்கும் போது இது மாதிரி உதிராது, அப்படியே வந்து உருண்டையாவே இருக்கும், அப்படியே கொழுக்கட்டை மாதிரியே. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. முன்னாடி ஸ்டேஜ்லயும் எடுத்துடக்கூடாது. இப்ப நம்ம இதை ஆவி காட்டிக்கலாம். ஆவி காட்டுறதுக்காக இட்லி பாத்திரம் வச்சிருக்கேன். இது பாத்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 20ல இருந்து 25 நிமிஷம், 20 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா கூட கரெக்டா ரெடி ஆயிடும், இது வெந்துரும். நீங்க வந்து ஒரு 25 நிமிஷம் அதை மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி கம்மியா வச்சுங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வந்து இது குண்டா வந்து தீஞ்சிரும். ஹை ஃப்ளேம்ல வச்சு வேக வைக்கும் போது தண்ணி நல்லா வந்து ஆவி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மாவு போடணுங்களே. நான் இப்பதான் வச்சிருக்கேனே, இது வந்து நல்லா ஆவி வர ஆரம்பிக்கட்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாவு வந்து கட்டி கட்டியா இல்லாம இருக்கணும். பிசைறோம் பாத்தீங்களா, அது வந்து அந்த கட்டிலாம் இல்லாம நல்லா உதிரி உதிரியா இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம ஆவி காட்டி எடுத்த பிறகு உருண்டை உருண்டையா இல்லாம இருக்கும், நல்லா வேகும்.
இப்போ இது ஆவி வரட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம மாவு போட்டுக்கலாம். நான் இப்போ மூடி வச்சிடுறேன். நம்ம இந்த கேப்ல போயிட்டு இப்போ தேங்காய்லாம் துருவிக்கலாம். அடுத்தது வந்து சர்க்கரை வந்து ஏலக்காய் போட்டு கொஞ்சம் வந்து அடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்களேன், கொஞ்சமா சர்க்கரை போட்டிருக்கேன். ஒரு 2 ஏலக்காவுக்கு இதுல போட்டுக்கிறேன். இதுல வந்து இந்த மிக்சி ஜார்ல ரொம்ப கம்மியா சர்க்கரை போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கம்மியா போட்டுனா அரையாது. அதனால வந்து நான் இந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அரைச்சி தான் போடணும்லாம் அவசியம் இல்லை, நீங்க தட்டி கூட போட்டுக்கலாம். அது வந்து ஃப்ளேவர் அந்த அளவுக்கு இறங்காது. அதனால வந்து நான் அரைக்க போறேன். 2 போட்டா போதும். எங்க வீட்டுக்காருக்கு ரொம்ப அதிகமா ஏலக்காய் ஸ்மெல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் சாப்பிட மாட்டாரு. அதனால வந்து நான் ஒரு 2 மட்டும் போட்டுக்க போறேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட போறேன். இப்ப நான். நல்லா தண்ணி சூடாகி நல்லா ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப வந்து நம்ம மாவு போட்டுடலாம். அப்படியே எடுத்து கொட்டிடக்கூடாது. பாருங்க, இட்லி தட்டு வைக்கணும். மாவு போட்டுடலான்னு எடுத்து அப்படியே கொட்டிடாதீங்க. இதை பாருங்க, துணி வந்து காட்டன் துணியா எடுத்துக்கோங்க, அப்பதான் நல்லா இருக்குங்களே, ஒட்டாம அத மாதிரி இருக்கும். மற்ற துணியெல்லாம் போடாதீங்க. துணி வந்து ட்ரையா இருக்கக்கூடாது, ஈரப்பதமா இருக்கணும். தண்ணியில நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்த பிறகு இதை போட்டுக்கலாம். நம்ம போட்டுட்டு இதை மாதிரி நல்லா கொஞ்சம் உள்ள இருக்க மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து மாவு போட்டுடலாம். இதுல பாருங்க, பாத்திரத்துக்கு மேல நல்லா ஆவி பறக்குது பாருங்க. நான் கொஞ்சம் சிம்ல வச்சிருக்கேன் இப்ப நானு. ஏன்னா ஹைல வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த துணி எல்லாம் வந்து புடிச்சுக்கும். அதனால வந்து நான் சிம்ல வச்சிருக்கேன். இப்ப வந்து நம்ம மாவு போட்டுடலாம். எடுத்து இது மாதிரி லைட்டா எப்படிக்கா இந்த மாதிரி தூண மாதிரி போடுங்க. ஒரே இடத்துல போடாதீங்க, எல்லா இடத்துலயும் போட்டு ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு எல்லா இடத்துலயும் இதை மாதிரி நல்லா கொஞ்சம் இது பண்ணி விட்டுட்டு இந்த துணி எடுத்து உள்ள விட்டுற வேண்டியதுதான். பாருங்க, மடிச்ச மாதிரி அப்படியே விட்டுருங்க. அப்பதான் வந்து வேர்வை தண்ணியெல்லாம் இதுல படாம இருக்கும். வேர்வை தண்ணி பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உருண்டை உருண்டையாயிடும் திரும்பவும். இதை மாதிரி பண்ணிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். நான் இப்போ மூடி வச்சுட்டேன். இது வந்து ஹை ஃப்ளேம்ல வச்சு 20ல இருந்து 25 நிமிஷத்துக்கு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அம்மா பாருங்க தேங்காய் துருவிட்டு இருக்காங்க. அங்க மாவு வேகிற கேப்ல இங்க தேங்காய் துருவிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்டே இதெல்லாம் ரெடி பண்ண தேவையில்லை. நம்ம மாவுலாம் ரெடி பண்ணி அதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சர்க்கரை ஏலக்காய் போட்டு அரைக்கிறது, தேங்காய் துருவதெல்லாம் ரெடி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டா இருக்கும் அது வேகிறதுக்கும் இது பண்றதுக்கும். நான் இன்னொன்னு பாருங்களேன், ஃபர்ஸ்ட் டைம் செய்யும்போது மாவுல தண்ணியே பத்தல போல இருக்கு. அது எனக்கு தெரியவே தெரியாது, எப்படி செய்யணும்னு தெரியாது. சரி ட்ரை பண்ணி பார்க்குமே சொல்லிட்டு ட்ரை பண்ணலான்னு எல்லாமே ரெடி பண்ணி பாத்திரத்துல போட்டு வச்சு வேக வச்சுட்டேன். வேகுது வேகுது வேகுது. அம்மா சொன்னாங்க 20-25 நிமிஷம் வேக வச்சா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தோம்னா மாவா நான் போட்ட மாதிரியே இருந்துச்சு. திரும்பவும் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு வேக வைக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்துக்கிட்ட வேக வச்சிருப்போம். 1.15ல இருந்து 1.5 மணி நேரத்துக்கு வேக வச்சிருப்போம். மாவு அப்படியே தான் இருந்துச்சுங்களே. அப்புறமா ஃபோன் பண்ணி கேட்டா மாவு தண்ணி கம்மியா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணேன்னா திரும்பவும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சு திரும்ப வேக வச்சேன் பாருங்க. அதே மாதிரி ஒரு 20 நிமிஷத்துலயே அது நல்லா வெந்துருச்சு.
தண்ணி கம்மியா இருந்தாலும் வேகாது, தண்ணி அதிகமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மாதிரி அப்படியே கொழுக்கட்டை மாதிரி உருண்டை உருண்டையா இருக்கும். அதுலயே வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம் தண்ணி வந்து கம்மியா இருக்கா இல்ல அதிகமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு தடவை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா தெரிஞ்சிடும். ஒண்ணு மாவா போட்டுருவீங்க, இல்லைன்னா வந்து தண்ணி அதிகமாயிடும். இது ரெண்டுத்துல எதனா ஒண்ணுதான் நடக்குங்களே, இல்லைன்னா கரெக்டா வந்துடும். ஒரு தடவை ரொம்ப ஈஸி தான். கஷ்டமா ஈஸியாமா?
ஈஸி தான். ஒரு தடவை செஞ்சிட்டோம்னா அது அது அடிக்கடிக்கு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆமா,
அது சாப்பிடணும்னு தோணும், நம்ம இன்னொரு வாட்டி puttu சுட்டு சாப்பிடலாம் அப்படின்னு தோணும்.
தேங்காய் நிறைய போடணும். தேங்காய் நிறைய போட்டோம்னா தான் டேஸ்டா இருக்கும் உங்களே. தேங்காய் வந்து கம்மியா போடக்கூடாது. நான் இந்த மாவுக்கு ஒரு தேங்காய் போடுவேன். ஒரு தேங்காய் போட்டோம்னா கரெக்டா இருக்கும். அரை மூடி எல்லாம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன் பத்தவே பத்தாது தேங்காவே, அப்புறம் டேஸ்டே இல்லாத மாதிரியே இருக்கும். நமக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு சிலர் கம்மியா சாப்பிட பிடிக்கும்னா கம்மியாகவும் போட்டுக்கலாம். இல்லை அதிகமா எங்களுக்குலாம் வந்து அதிகமா போட்டு சாப்பிட்டா டேஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து நான் கொஞ்சம் அதிகமாவே போட்டுப்பேன்.
தேங்காய் இந்த மாதிரி அருவாமனையில் கீரி இல்லைன்னா தேங்காய் பீட்ரோடு சீவுற இதில் குட்டியாக இருக்கு பாருங்க, அதில் சீவி போட்டிங்கனால நல்லா பூ மாதிரி வரும்.
அதிலே கூட சீவிக்கலாம்.
சீவிக்கலாம். இது இருக்கிறதுனால இதை நாங்கள் சுரண்டிடுவோம்.
பாருங்க, இந்த அருவாமனை தான் மேரேஜ்க்கு வாங்கி கொடுத்தது. நல்லா சூப்பரா துருவும். நல்லா இந்த தேங்காய் துருவிலாம் நான் தனியெல்லாம் வச்சு இல்லை, இதுலயே வந்து துருவிப்போம். இதெல்லாம் எனக்கு நல்லா இருக்குங்களே. அதெல்லாம் நம்ம கை வலிக்கிற மாதிரி இருக்கும் நம்ம துருவும் போது. இதுல பண்ணோம்னா ஈஸியா இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குங்களா. அப்படியே டக்கு டக்குன்னு இதுல துருவிடலாம். காத்து நல்லா செமையா அடிக்குது. தம்பி தூங்கிட்டான். இந்த காத்துல உட்காந்துட்டு இருந்தோம் பாருங்களேன், அவன் தூங்கிட்டான். அவரை போட்டுட்டு தான் இப்ப நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். தம்பி வச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவன் இவன் அழுதுட்டே இருந்திருப்பான், எடுத்தே இருக்க முடியாது. அவன் தூங்கிடவே கொஞ்சம் ஃப்ரீயா எடுக்க முடியுது.
பாப்பா வந்துருவாங்க, வரத்துக்குள்ள இது ரெடி ஆகுது.
ஆமா, போயிருக்காங்க கூப்பிட்டு வர்றதுக்காக.
புட்டு புட்டுன்னு கேட்டாங்க பேத்தி, அதனால அவங்க அம்மா
கேட்டுட்டேதான் இருப்பா பாப்பா. ஆனா வந்து சரியா சாப்பிடவே மாட்டா. சும்மா ஒரு 4 வாய் சாப்பிடுவாங்க, அவ்வளவுதான். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கன்சீவா இருக்கும் போதே அம்மா வந்து செஞ்சு தரேன் செஞ்சு தரேன் சொல்லி குழந்தையோ பிறந்து இவ்வளவு நாளே ஆயிடுச்சு, செஞ்சு கொடுக்கவே இல்லை. எனக்குமே அப்ப வந்து சாப்பிடணும்னே தோணலைங்களா. அதனால வந்து நானுமே அதை ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா கேட்கல. நானு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தா செஞ்சு கொடுத்துருப்பாங்க. செஞ்சு தரேன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அவங்களுக்குமே வேலை கரெக்டா இருக்குங்களா. எனக்குமே ரொம்ப முடியாம இருந்ததுனால செஞ்சு சாப்பிடவே முடியல, செய்யவே இல்லை. இப்பதான் செய்யறீங்களே. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுனமா, 1.5 வருஷத்துக்கிட்டே இருக்கும் puttu சாப்பிட்டே. இப்பதான் செய்யறோம். அதுக்கப்புறம் மாவு இருந்துச்சுன்னா எப்ப நினைக்கிறோமோ அப்ப செஞ்சுக்கலாம், எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா. மாவு இல்லாதனால ரெடி பண்ணணுமேன்றதுக்காக பால் மாறிட்டே அப்படியே விட்டுடுறது.
அவ்வளோதான், ஃபுல்லாக சுரண்ட வேணாம், ஏன்னா உள்ளே இருக்கிற கருப்புலாம் வந்துடும்.
அது கலரா இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் வந்துரும். அந்த அடித்தோல்லாம் மேலோட சொரணும்னா கரெக்டா இருக்கும். மாவு நல்லா வெந்துருச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்ப இதை நான் ஓப்பன் பண்ணிட போறேன். நான் ஓப்பன் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு வேக வைக்கணும்னு. இப்ப அதே தட்டிலேயே தான் கொட்ட போறேன் நான் மாவை. எப்படி நல்லா போல போலன்னு வெந்திருக்கு பாருங்க. பாருங்க, இப்படி எடுத்து இப்படி உருட்டி பார்த்தோம்னா இத மாதிரி மாவு உருளணும். இது பாருங்க, உருண்டையா வருது பாருங்க. இத மாதிரி இருந்துச்சுன்னா மாவு இது கரெக்டான பதம், வெந்திருக்குன்னு அர்த்தம். மாவா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி பத்தாம இத மாதிரி வரவே வராது. இது மாதிரி வரணும், இதுதான் கரெக்டான பதம். இப்ப இதை நம்ம இதுல கொட்டிக்கலாம். எல்லாம் ஒட்டிட்டு இருக்கு பாருங்க, எடுத்தோம்னா வந்துடும். கொஞ்சம் இருக்கும் தான் அதுல துணியில, எல்லாமேலாம் வராது. முடிஞ்ச வரை எடுத்து விட்டுக்க வேண்டியதுதான். இப்படி இந்த சூடா இருக்கும் போதே நம்ம சர்க்கரை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். நானே அரைச்சி வச்சேன் பாத்தீங்களா, ஏலக்காய் போட்டு அந்த சர்க்கரையை ஃபர்ஸ்ட் போட்டுக்கிறேன். வந்து சர்க்கரை வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்க வேண்டியதுதான். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். தேங்காய் போடணும் லைட்டா, இது மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு தேங்காவையும் போட்டுக்கலாம். ஒரு தேங்காயும் ஃபுல்லா துருவியாச்சு. அம்மா ஒரு வேலை செஞ்சாங்க, என்னன்னா தேங்காய் உடைக்க சொன்ன பாருங்க. தேங்காய் உடைச்சி ஒரு மூடியை வந்து ஃபர்ஸ்டே இது பண்ணி வச்சுட்டாங்க, பேத்து வச்சுட்டாங்க அதை ஓட்டுல இருந்து. அப்புறமா நான் போயிட்டு அப்படியவே இதில் அருவாமனையில துருவிக்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகு ஒரு மூடி மட்டும் துருவிட்டு ஒரு மூடி வந்து இதுல அந்த பீட்ரூட் சீவது இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து மீதியை வந்து துருவணும். அதை தான் கலரா இருக்கு இது. கொஞ்சம் சர்க்கரை பத்தலை, இன்னும் கொஞ்சம் போடுறேன். சர்க்கரை நிறைய இருந்தால் தான் நல்லா டேஸ்டா இருக்கும். இனிப்புலாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க தேவையான அளவுக்கு. அவ்வளவுதாங்க, puttu சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாமா? சூப்பரா இருக்கு, நல்ல இனிப்பு, நிறைய சக்கரை போட்டிருக்கோம் போல, எல்லாமே கரெக்டா இருக்கு. puttu புட்டுன்னு கேட்டாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எடுத்துட்டு போயிட்டு கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம். பாப்பா வந்துட்டாங்க ஸ்கூல்ல இருந்து பாப்பா.
ஹாய்.
ஹாய். கொட்டாம சாப்பிடுங்க, கொட்டாம சாப்பிடுங்கன்னு போது எடுத்து கரெக்டா கீழே கொட்டுறாங்க.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்க,
நல்லா இனிப்பா சூப்பரா இருக்கு.
சர்க்கரை நான் நிறைய போட்டேன் போல இருக்கு எப்பயும் போடுறதை விட. எப்பவும் கொஞ்சம் திட்டமா போடுவேன். ஏன்னா வச்சுக்கோங்களேன், நான் ரொம்ப இனிப்பு சாப்பிட மாட்டேன், அதனால வந்து கொஞ்சம் கம்மியா போடுவேன். அவங்களுக்கு வேணா போட்டு தருவேன். ஓகேங்க, puttu சூப்பரா செஞ்சு முடிச்சாச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப ஈஸி தான், சிம்பிளா தான் இருக்குங்களே.
<laughs>
மாவு ரெடி பண்றது தான் கஷ்டம், அதுக்கப்புறம் எல்லாம் ஈஸியா தான் இருக்குங்களே. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க, வீடியோக்கு லைக் போட்டுட்டு போயிடுங்க.
பாய். லைக்கும் பண்ணிடுங்க.
ஆமா,
Okay friends, bye.
பாய்.